ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பிரியன். இன்னைக்கு டிஜிட்டல் திண்ணையில நம்ம பார்க்க போகிற அப்டேட் என்னன்னா, வாக்காளர் பட்டியல் முறைகேடு சம்பந்தமா rahulgandhi அம்பலப்படுத்தின அந்த உண்மைகள் நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்திருச்சுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கட்சியுமே வாக்காளர் பட்டியல் மோசடி பற்றி அதிர்ச்சிகரமான சில தகவல்களை தொடர்ந்து வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ திமுகவும் இந்த விவகாரத்தில் ரொம்ப ஜரூரா களமிறங்கியிருக்காங்க. சென்னையில் இன்னைக்கு, அதாவது ஆகஸ்ட் 13ஆம் தேதி அன்னைக்கு திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்துச்சு. இந்த கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர் TRB ராஜா மற்றும் திமுக சட்டத்துறை செயலாளர் NR Ilango இவங்க 3 பேர் மட்டும்தான் பேசினாங்க. அமைச்சர் TRB ராஜா பேசுகிறப்போ இளைஞர்கள் ஆதரவு திமுகவுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஓரணியில தமிழ்நாடு நிகழ்ச்சியை முழு வீச்சா நடத்துனதே இளைஞர்கள் தான். எங்க டீம்ல எடுத்த சர்வேல ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுறவங்கள பெரும்பாலானவங்க நமக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு 3 நாள் மட்டும்தான் கொஞ்சம் எல்லாரும் சிரமப்பட்டாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப வேகமாக வேலையெல்லாம் நடந்துச்சு. OTP அந்த பிரச்சனை வந்தப்போ மட்டும்தான் ஒரு சின்ன தொய்வு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதில் உள்ள சிக்கல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறமா முழுமையாக அதை செஞ்சு முடிச்சிருக்கிறோம். நம்ம முதல்வர் அறிவித்த அத்தனை திட்டங்களுமே மக்களை செம்மையாக போய் ரீச் ஆயிருக்கு அப்படின்னு பேசினார். சட்டத்துறை செயலாளர் NR Ilango பேசுகிறப்போ வாக்காளர் பட்டியல் விவகாரத்தை தான் முழுமையாக எடுத்து பேசினார். இனி வர நாட்களில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். குறிப்பாக அந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்கிறப்ப ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். வட இந்திய தொழிலாளர்களை பல்காக ஒரே அட்ரஸில் சேர்க்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரே ஒரு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இருந்தால் போதும், அதை வச்சு செஞ்சிடுவாங்க. இதெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்து தடுக்கணும். ஒரு பூத்துக்கு இப்படி 10 ஓட்டு அவங்களுக்கு கிடைச்சாலும் நமக்கு மிகப்பெரிய இழப்பு தான். பீகாரை சேர்ந்தவங்க மட்டும் இன்னைக்கு 8 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. வட இந்தியர்கள்னு மொத்தமாக கணக்கெடுத்தா 80 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. 100 நாள் வேலை திட்டத்தில் வேலைக்கு போகாமலேயே இவங்க வீட்டுக்கு பணம் போகுது. நாம தான் ஒழுங்காக வேலைக்கு வராங்களா இல்லையா, ஃபோக்கஸ் இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்கோம். வடக்குல அப்படிலாம் இல்லை, எந்த கெடுபிடியுமே இல்லை. மத்தியில் ஆளும் பாஜக செம்மையாக பிளான் பண்ணி இந்த விஷயத்த வாக்காளர்களாக மாற்றுது. அதனால தான் இனி வர்ற வாக்காளர்கள் பட்டியல் நீக்கம், சேர்ப்பு, திருத்தம் இதில் எல்லாத்துலேயுமே ரொம்ப முழுமையாக கவனமாக இருக்கணும் அப்படின்னு தீவிரமாக அட்வைஸ் பண்ணார். இன்னைக்கு நடந்த அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் உற்சாகமாக இருந்த முதல்வர் ஸ்டாலின் ரொம்பவே உருக்கமாக பேசினார். என்னை பார்க்குற நீங்கள் எல்லாருமே உடம்பை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறீங்க, ஏன் ஓய்வு எடுக்கிறதில்ல அப்படின்னு பல பேரும் என்னை கேட்குறீங்க. நானும் ஓய்வெடுக்க போகிறதில்ல, உங்களையும் ஓய்வெடுக்கிறதுக்கு அனுமதிக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு உங்களெல்லாம் அதிகமாகவே நான் வேலை வாங்குறேன்னு நினைக்கிறேன். நம்ம எதிரிகள் ரொம்ப பலமாக இருக்கிறாங்க, நம்ம கஷ்டப்பட்டாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ரொம்ப உணர்வுபூர்வமாக பேசினார் முதல்வர் ஸ்டாலின். அதே மாதிரி ஓரணியில் தமிழ்நாடு நிகழ்ச்சியை ரொம்பவே திருப்தியாக எல்லாரும் செஞ்சிட்டீங்க. சில ஊர்களில் அந்த டவர் பிரச்சனைலாம் இருக்குது, அங்கெல்லாம் ஒரு ஃபார்மு கொடுத்து உறுப்பினர் சேர்க்கை நடத்துங்க அப்படின்னு சில மாற்று ஐடியாவும் கொடுத்தாரு ஸ்டாலின். இன்னைக்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் வாக்காளர் பட்டியல் விவகாரம் பற்றி ரொம்பவே சீரியஸாக அட்வைஸ் மட்டும் இல்லாமல் சில ஆர்டரையும் கொடுத்தாரு ஸ்டாலின். தேர்தல் ஆணையத்தின் மூலமாக SIR அப்படிங்கிற அந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த சட்டம் மூலமாக என்னென்ன அட்டூழியங்களை பீகாரில் மத்திய அரசு செஞ்சுட்டு வருது அப்படிங்கிறத கண்கூடாக பார்த்துட்டு இருக்கோம். கழகத்தோட பாக முகவர்கள் அமைப்பு ரொம்ப வலுவாக இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இதில் கவனம் செலுத்துங்க. பூத் லெவல் கமிட்டிகளை அப்பாயின்மெண்ட் பண்ணுங்க. இந்த பணிகளை நானே நேரடியாக கண்காணிக்கிறேன். BLA 2 BDA நிர்வாகிகளாக நியமிக்கப்பட்டு அவங்களுக்கான பயிற்சி கூட்டங்களாக நடத்தியாச்சு. பூத் லெவல் கமிட்டி அமைச்சு உறுப்பினர்களை நியமிக்கணும். 100 வாக்காளர்களுக்கு ஒரு BLC, அதாவது பூத் லெவல் கமிட்டி உறுப்பினர் அப்படிங்கிற விகிதத்தில் நிர்வாகிகளை நியமிக்கணும். வாக்காளர் பட்டியல் திருத்தம் வர்றப்ப BLA 2 முகவர்கள் இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை இப்போ தேர்தல் ஆணையம் கேட்குது. இது நாமே ஏற்பாடு செஞ்சு வாங்கி கொடுத்து ஒரு வாக்கு கூட விட்டுறாம முழுமையாக சேர்த்துடணும் அப்படின்னு ஒரு கிளாஸ் எடுத்திருக்கிறார். இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ரொம்ப காட்டமாகவே நம்ம கவுன்சிலர்கள் மேலே ரொம்பவே புகார் அதிகமாக வருது, கவுன்சிலர்களை கட்டுப்பாட்டுக்குள்ளார வச்சிருக்கணும் அப்படின்னு ரொம்ப கண்டிப்போட பேசினார் முதல்வர். அப்படியே வெளிநாட்டு பயணத்தையும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் அறிவிச்சிட்டார். வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக Dubai, Singapore, Japan, Spain, America இந்த பயணம்லாம் போயிட்டு வந்தேன். அதே மாதிரி வர்ற செப்டம்பர் மாதமும் வெளிநாடு போக போகிறேன். ஜெர்மன், இங்கிலாந்து நாடுகளுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் போய் அங்கே உள்ள முதலீடுகளை ஈர்த்து வர்றதுக்காக போகிறேன் அப்படின்னு சொன்னார் ஸ்டாலின். இன்னைக்கு நடந்த இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துக்கு அப்புறமா வாக்காளர் பட்டியல் திருத்தம் அப்படிங்கிற இந்த தேர்தல் ஆணையம் நடத்த போற அக்னி பரீட்சை எவ்வளவு முக்கியம், கட்சிக்கு நமக்கும் எவ்வளவு சவாலாக இருக்க போதோ அப்படிங்கிற பதற்றத்தோட திமுக மாவட்ட செயலாளர்களை பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துக்கு முன்னாடியே காலையிலேயே அறிவாலயத்தில் ஒரு முக்கியமான நபர் முதலமைச்சர் ஸ்டாலினை போய் மீட் பண்ணாரு. அந்த அப்டேட்டை தான் நம்ம அடுத்ததாக பார்க்க போறோம். அதிமுக அமைப்பு செயலாளரான முன்னாள் மாநிலங்களவை MP Maitreyan இன்னைக்கு திமுக தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் முன்னிலையில இன்னைக்கு திமுகவில் இணைஞ்சார். 1990களில் பாஜகவோட தாய் அமைப்பான RSS இயக்கத்தில் இணைஞ்சு பணியாற்றியவர் தான் அந்த வா மைத்ரேயன். 1991 RSS இயக்கத்தோட தமிழ்நாடு செயற்குழு உறுப்பினராக இருந்தார். RSS இயக்கத்திலேருந்து பாஜகவுக்கு பொறுப்புக்கு வந்தார் மைத்ரேயன். 1995லேருந்து 97 வரைக்கும் தமிழ்நாடு பாஜகவோட பொதுச் செயலாளராகவும், 1997லேருந்து 99 வரைக்கும் தமிழ்நாடு பாஜக துணைத் தலைவராகவும், 1999 தற்காலிக தமிழக பாஜக தலைவராகவும் இருந்தார் மைத்ரேயன்.
1999ஆம் வருஷத்துல பாஜக தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணியில திமுக ஜாயின் பண்ணுச்சு. இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜகவிலேருந்து வெளியேறி அதிமுகவில் போய் ஜாயின் பண்ணாரு மைத்ரேயன். 2002, 2007, 2013 இந்த வருஷங்கள்ல அதிமுகவோட மாநிலங்களவை எம்பியாவும் இருந்தாரு மைத்ரேயன். அதிமுகவில் ஜெயலலிதாவோட மறைவுக்கு அப்புறமா தர்ம யுத்தம் நடத்தின OPS அணிக்கு தாவினாரு. அதுக்கப்புறம் OPS eps இந்த ரெண்டு அணிகளும் இணைஞ்சப்போ அதிமுகவில் மறுபடியும் தனக்கு மாநிலங்களவை எம்பி பதவி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த மைத்ரேயனுக்கு ஏமாற்றம் தான் மிச்சமா இருந்துச்சு. அதிமுகவில் OPS eps இவங்களுக்கு இடையில இந்த ஒற்றை தலைமை பிரச்சனை வெடிச்சப்போ eps அணிக்கு மறுபடியும் தாவினாரு மைத்ரேயன். ஆனாலும் eps அணியில் எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு அதிருப்தியில் இருந்தவர் தாய் கட்சியான பாஜகவுக்கே மறுபடியும் ரிட்டர்ன் ஆனார். அதுக்கப்புறம் 2024வது வருஷத்துல அதிமுக பொதுச் செயலாளர் edapadi palaniswamy முன்னிலையில மறுபடியும் அதிமுகவில் ஜாயின் பண்ணார். அதிமுகவோட அமைப்பு செயலாளர் பதவி அவருக்கு அப்போ கொடுக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் இன்னைக்கு திமுக தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலினை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் மீட் பண்ணி தன்னை திமுகவில் இணைச்சுக்கிட்டாரு மைத்ரேயன். அதிமுகவோட முன்னாள் எம்பி அன்வர் ராஜா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி திமுகவில் ஜாயின் பண்ணாரு. அவருக்கு திமுக இலக்கிய அணி தலைவர் பதவி கொடுக்கப்பட்டுச்சு. அவரை தொடர்ந்து இப்போ மற்றொரு முன்னாள் எம்பியான மைத்ரேயன் அதிமுகவிலிருந்து விலகி இப்போ திமுகவில் இணைஞ்சிருக்கிறார். மைத்ரேயன் திமுகவில் இணைகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி, அதாவது அறிவாலயத்தில் அவர் எப்போ கால் எடுத்து வச்சார்னு கேள்விப்பட்டாரோ அப்பவே அதிமுகவோட அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் அவர் நீக்கப்படுவதா அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் edapadi palaniswamy ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். eps டீம்லேருந்து இப்படி ஒவ்வொருத்தராக நழுவிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த OPS டீம் கதை என்னவா அப்படின்னு விசாரிச்சதுல தான் இப்போ ரொம்ப தீவிரமான ஆலோசனையில் இருக்கான் OPS டீம். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிறதா OPS அறிவிச்சாரு. தமிழக பாஜக தலைவர்களுக்கு இந்த அறிவிப்பு ஒரு ஏமாற்றமாக தான் இருந்துச்சு. சென்னைக்கு பாஜக அமைப்பு பொதுச் செயலாளர் BL Santhosh வர்றதுக்கு முன்னாடியே OPS contact பண்ணியிருந்தாரு அண்ணாமலை. அப்போ BL சந்தோஷை மீட் பண்றதுக்காக OPS Annamalai ஃபோனில் கான்டாக்ட் பண்ணியிருந்தாரு. ஆனால் OPS அதுக்கு பிடி கொடுக்காம பதில் சொல்லியிருந்தாரு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே மின்னம்பலத்தில் சொல்லியிருந்தோம். சென்னைக்கு BL Santhosh வந்தப்போ பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் தமிழக பாஜக தலைவர்கள் 14 பேர் கொண்ட அந்த மையக்குழு கூட்டத்தை நடத்தினார். அதுல தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் வாக்குகளை பெறதுக்கு OPS ரொம்ப அவசியம், OPS கூட்டணியில சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டதையும் நம்ம சொல்லியிருந்தோம். இதுக்கு BL Santhosh எதுவும் ரியாக்ஷன் காட்டலை அப்படிங்கிற தகவல் OPSக்கு போயிருக்கு. ஆனால் டிடிவி தினகரன் செய்தியாளர்கள்ட்ட பேசுகிறப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, OPSஐ டெல்லியில் உள்ள பாஜக தலைவர்கள் தான் சமாதானப்படுத்தணும். ஆனால் இது வரைக்கும் அவருக்கு யாருமே பேசலை. இதைத்தான் என்கிட்ட OPS சொன்னார். இது வரைக்கும் யாரும் அவரை கான்டாக்ட் பண்ணதா எனக்கு தெரியல அப்படின்னாரு. இது பற்றி நம்ம OPS வட்டாரங்களில் பேசினப்போ பாஜகவில் அண்ணாமலைக்கு ஏதாவது பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கா, அவரை எப்படி பாஜக சார்பாக பேசுகிறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும்? பாஜகவில் பொறுப்பில் உள்ள தலைவர்கள் தானே OPSட்ட பேசியிருக்கணும், அப்படி பேசியிருந்தா தானே பாஜக கூப்பிட்டுச்சு அப்படின்னு சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மனோஜ் பாண்டியன், உசிலம்பட்டி ஐயப்பன் இவங்கெல்லாம் மறுபடியும் பாஜக பக்கமே போக வேணாம், அவங்க நமக்கு கொடுத்த மரியாதை எல்லாமே போதும், இதுக்கு மேலேயும் அவங்களோட போய் அசிங்கப்படணுமா? அப்படியே பாஜக மூலமாக அதிமுகவுக்கே நம்ம போனால் கூட edapadi palaniswamy நமக்கு முக்கியத்துவம் தருவாரா அப்படிங்கிறது சந்தேகமான ஒரு விஷயம்தான். ஒருவேளை அதிமுக ஆட்சியே அமைச்சாலும் கூட நமக்கு அமைச்சர் பதவியெல்லாம் நமக்கு எடப்பாடி கொடுப்பாரா அப்படிங்கிறதும் சந்தேகம்தான். அப்படி இருக்கிறப்ப ஏன் இன்னமும் நம்ம பாஜக பற்றி நம்ம யோசிக்கணும் அப்படின்னு கொந்தளிப்பாக கேட்குறதா சொல்கிறாங்க. அதோட OPS மகன் ரவீந்திரநாத் திமுகவில் சபரீசன் கிட்ட பேசிட்டு வர்றார். அதே மாதிரி மனோஜ் பாண்டியனும் திமுக தரப்புல பேசிட்டு இருக்காராம். OPS டீம்ல இருக்கிற எல்லாரோட சாய்ஸுமே இப்போதைக்கு திமுகவை தான் இருக்குது. திமுக கூட இணைஞ்சு செயல்படுறதா இப்போ எல்லாத்துக்குமே நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அதனால கூடிய சீக்கிரமே OPS, Manoj Pandian, Usilampatti Ayyappan இவங்க 3 பேருமா சேர்ந்து மீட் பண்ண போறாங்களாம். தங்களோட தொகுதியில நிறைவேற்றப்பட வேண்டிய திட்டங்கள் சம்பந்தமா ஒரு பட்டியலோட இந்த சந்திப்பு நடக்க போகுது அப்படிங்கிறாங்க OPS தரப்பு வட்டாரம். அப்போ OPS டீம்ல இருக்கிற அந்த வைத்தியலிங்கம் கதை என்ன ஆக போகுது அப்படின்னு விசாரிச்சதுல வைத்தியலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவோட ஜாயின் பண்ணி செயல்படுறதுல அவருக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்டே இல்லையா. வைத்தியலிங்கம் தனக்கும் தன்னோட மகனுக்கும் ஒரு நல்ல பதவி கொடுத்துட்டா அதிமுகவுக்கே ரிட்டர்ன் வந்துடுறோம் அப்படின்னு எடப்பாடி தரப்புக்கிட்ட இப்போ பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராராம். அதாவது 4 எம்எல்ஏக்களை வச்சிருக்கிற OPS அணியிலேருந்து வைத்தியலிங்கம் கழண்டுக்க போறாரு அப்படிங்கிறாங்க OPS தரப்பு வட்டாரத்தில்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.